கடவுளை முன்னிறுத்தணும். கடவுள் தான் ஃபர்ஸ்ட் இல்லையா? நான் செகண்ட் தேர்ட் கூட கிடையாது, எல்லாமே அவர் தான்.
ஆமென்.
அவர் என்னை செய்ய வைத்தார், அவர் எனக்கு பலத்தை கொடுத்தார், அவர் ஆற்றல் கொடுத்தார், அவர் அறிவை கொடுத்தார், வீடு கட்டும்படி அவர் எனக்கு உதவி செய்தார். புரி புரியுதுங்களா? எதுலையுமே என்னுடைய பலம் இல்ல. அதுதான் கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை. கடவுள் என்னை செய்யும்படி செய்தார். அவரோட அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. அப்புறமா
ஆகவே அவர்கள் இந்நாட்டில் குடியேறி உமது திருப்பெயர் விளங்குமாறு இத்திருத்தலத்தை எழுப்பினார்கள்.
ம்
வாள், தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் ஆகிய எவ்வித தீங்கும் எங்களுக்கு நேர்ந்தால் உமது திருப்பெயர் விளங்கும் இக்கோவிலுக்கு நாங்கள் வந்து உமது திருமுன் நின்று எங்கள் வேதனைகளில் உம்மை நோக்கி மன்றாடுவோம்.
ம் ஆண்டவரே எங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் நீங்க தானப்பா எங்களை காப்பாத்துறீங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
பிரியமானவர்களே, வேதனை வந்துருச்சேன்னு அவர் சொல்லவே இல்லை, ஒரு வார்த்தை கூட சொல்லலை. கவனிச்சிங்களா? இவ்வளவு நேரம் அவர் சொன்னது எல்லாமே கடவுள் இவருக்கு இது நாள் வரை செய்து வந்த நற்காரியங்களை சொல்லி சொல்லி நன்றி சொல்கிறார். கவனிச்சிங்களா அந்த வார்த்தையை? ஆண்டவரே, நாங்க கஷ்டப்படும் போது நீங்க தானே எங்களை காப்பாத்துறீங்க, நாங்க நோயிற்று இருக்கும்போது நீங்க தானே எங்களுக்கு சுகம் கொடுத்தீங்க. எவ்வளவு அழகா பேசுறாரு பாருங்க ஜெபத்துல. ஆண்டவர் செய்த அத்தனை நன்மைகளையும் சொல்லி சொல்லி நன்றி சொல்லுகிறார். நம்மளாம் நன்றி கெட்டவங்களா இருக்கணும். ஜெபம் பண்ணும்போது என்ன ஜெபிக்கிறதுனே தெரியல. ஜெபம் பண்ணும்போது என்ன ஜெபிக்கிறதுனே தெரியல. ஜெபம் பண்ணும்போது அவர் எனக்கு இது நாள் வரை செய்த நன்மைகளை சொல்லி நன்றி சொல்லணும், சொல்லி துதிக்கணும், சொல்லி ஆராதிக்கணும் இல்லையா?
ஆமென்.
அதை விட்டுட்டோமே நம்ம. நம்ம ஜெபிக்கிறதே இல்லையா ஒழுங்கா. அதுவும் நம்ம மக்களுக்கு ஜெபிக்கவே தெரியலையே. ஜெபம் பண்ண சொன்னா காலில் கோலம் போடுது. ஏய், ஜெபம் தானே பண்ண சொன்ன, காலில் கோலமா போட சொன்ன. ஜெபம் பண்றதுக்கு வெக்கம் இப்பெல்லாம் இல்லையா? பைபிள் தூக்குறதுக்கு வெக்கம். ஒரு இஸ்லாமிய சகோதரர் வெக்கப்படுவாரா குரான் தூக்குறதுக்கு? வெக்கப்படுவாரா? அவருக்கு முதல்ல உயிர் வாழ்க்கை எல்லாமே முதல்ல குரான் தான், கரெக்டா? ஆனா நம்ம பிள்ளைங்க பைபிள் தூக்குறதுக்கு வெக்கப்படுறீங்களே, எப்படி எப்படி வெக்கப்படுறீங்க எனக்கு தெரியல. அவர் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்தால் நமாஸ் பண்ற நேரம் வந்தா என்னங்க பண்ணுவாரு? பார்த்துருக்கீங்களா?
சொல்லுவாங்க.
அங்கேயே முட்டி போட்டு பண்ணுவாங்க. பக்கத்துல யாராவது இருக்கிறாங்கன்னு கவலைப்பட்டிருக்காங்களா? வெட்கப்பட்டிருக்காங்களா? நம்ம ஏன் அங்க வெக்கப்படுறோம்? நமக்கு எங்கங்க போச்சு புத்தி? நமக்கு எங்க போச்சு? ஏன்னா நமக்கு கடவுள் முக்கியம் இல்லை, பார்த்தீங்களா? நம்ம வாயளவில் தான் சொல்றோம், செயலளவில் ஒண்ணுமே இல்லை. அதனாலதான் செயலற்ற நம்பிக்கை செத்த நம்பிக்கை.
செத்த விசுவாசம்.
அந்த நம்பிக்கையினால எந்த பலனும் கிடையாது.